வணக்கம். நாங்கள் தெற்கு ரோட்டரி சங்கம் சேலத்திலிருந்து வந்திருக்கிறோம் எஸ்கேஎஸ் பிளட் பேங்குக்கு. எங்கள் ரோட்டரி இயர் நான் ஜூலை 1லேருந்து ஜூன் 30 வரைக்கும் 1 இயர் அந்த ரோட்டரி இயர் ஆரம்பமாகி முடியுது. இந்த நியூ இயர், நியூ ரோட்டரி இயரில் இந்த நல்ல நாளில் நாங்கள் பல சோஷியல் சர்வீசஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் பிளட் டொனேஷனுங்கிறது ஒரு தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். முக்கியமாக இந்த பிளட் டொனேஷன் ஜூலை 1லேயும் பிளட் டொனேஷன் டேன்னு ஒன்று இருக்குது. அண்ட் நம்ம உலக இரத்த தான தினம் அன்னைக்கும் வந்து இந்த எஸ்கேஎஸ் பிளட் பேங்க்கில் எங்களுடைய திரளான மெம்பர்கள் மற்றும் அவர்களுடைய எங்கள் ரோட்டரி பெண்களும் சேர்ந்து இந்த பிளட் டொனேஷனை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த பிளட் டொனேஷன் நாங்கள் ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, 40 வருஷமாக இந்த விஷயத்தை வந்து நாங்கள் கண்டினியூஸாக பண்ணிகிட்ருக்கோம். ஈவன் கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் கிளப்பில் இருக்கிற ஒரு மெம்பர்ஸ்க்கே வந்து பிளட்டு தேவைப்பட்டது. அப்போ வந்து அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் எவ்வளோ அப்படின்றது எல்லாரும் எங்கள் மெம்பர்ஸ் எல்லாருமே தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். அதனால தான் வந்து ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் மெம்பர்ஸ் மட்டும் இல்லாமல் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸும் வந்து நாங்கள் பிளட் டொனேட் பண்ணிகிட்ருக்கோம் எஸ்கேஎஸ் பிளட் பேங்க்கில்.